நமஸ்காரம், ஆஸ்ட்ரோ Rajesh Ravinkkaran. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது பிடாரியா கிடாரியா பிரியங்கா தேஷ்பாண்டே வா மணிமேகலையா. Vijay TV cook with Comali ரொம்ப பாப்புலராக போயிட்டு இருந்த ஒரு ஷோ, எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. ஸோ நல்லா ஒரு கலகலப்பான ஒரு ஷோவா, ஒரு சமையல் ஷோவையே ஒரு கலகலப்பாக ஒரு விறுவிறுப்பாக நல்லா நல்லா புது புது டிஷ்ஷாக பண்ணி கிண்ணி அதில் புது புது ஆளுங்கெல்லாம் போட்டு டிசிஷன் பண்ண வச்சு அதுலேயே கொஞ்சம் டிஷ்யூம்லாம் பண்ண வச்சு எல்லாம் கலந்து மிக்ஸ்டாக ஒரு கதம்ப சோறு மாதிரி அடித்தாங்க. குக்கு வித் கோமாளி நல்லா போயிட்டுருக்கு. இதில் பிரியங்கா தேஷ்பாண்டே விஜய் டிவியோட பிராண்டட் ஆங்கர், சீனியர் ஆங்கர். அவங்க இல்லாத ஷோவே இல்லை விஜய் டிவிலன்னு கூட சொல்லலாம். ஒரு திறமையாக வந்து ஒரு ஷோவை நடத்துறதுல ஆகட்டும், கலாய்க்கிறதுல ஆகட்டும், அந்த ஷோவை ஒரு தொங்கி போன ஷோவை தூக்கி நிறுத்துறதுல ஆகட்டும், எல்லாத்துலேயுமே அவங்க வந்து ஒரு கெட்டிக்கார லேடி தான். இதை வந்து பிரியங்கா தேஷ்பாண்டே வெர்சஸ் மணிமேகலை, இதை வந்து என்ன நடந்தது அப்படின்றத இப்போ சோசியல் மீடியாவில் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு, பரவலாக போயிட்டு இருக்கு. இதை நம்ம வந்து அஸ்ட்ராலாஜிக்கலா ஜோதிட ரீதியாக யார் பக்கம் நியாயம், யார் பக்கம் அநியாயம், நீதிக்கு இழைக்கப்பட்ட அநீதியா இல்லை அநீதியை வென்ற நீதியா? 28/4/1990, 28/4/1990 கர்நாடகா அப்படின்னு பிரியங்கா தேஷ்பாண்டேக்கு கூகுளில் இருக்கு. மணிமேகலைக்கு 7/5/92, 7/5/1992 தமிழ்நாடு அப்படின்னு மணிமேகலைக்கு இருக்கு கூகுளில். பிரியங்கா தேஷ்பாண்டேவுடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரோஹிணி நட்சத்திரம், ரிஷபராசி வருது. மணிமேகலை அவர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம் வருது. பிரியங்கா தேஷ்பாண்டே ரொம்ப டாமினேட் பண்றாங்க, அந்த சீனியாரிட்டியை வச்சுக்கிட்டு அவங்க டாமினேட் பண்றாங்க அப்படின்ற மாதிரினா பரவலான கருத்து போய்கிட்டு இருக்குது. இவங்களுடைய ஜாதக அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னாக்கா குரு பகவான் 7ஆம் இடத்துல உட்காந்துட்டாரு. 2ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான், ராகு பகவான். சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானா சொந்த வீட்டில் இருக்காரு. 3ஆம் இடத்துல சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான். அதாவது இந்த சோசியல் மீடியா, கலைத்துறை, தகவல் ஒளிபரப்புத்துறை, இந்த மாதிரி மீடியா சம்பந்தப்பட்ட ஒரு துறை அப்படின்னாலே மீடியா சம்பந்தமான ஒரு ஆல் டிபார்ட்மெண்ட்ஸுக்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுக்கிரன் ரொம்ப முக்கியம், ராகு ரொம்ப முக்கியம். அவரும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக மகர ராகு நல்ல ஒரு பவரான இடத்துல இருக்காரு. சுக்கிர பகவானோட செவ்வாய் பகவான் சேர்ந்துட்டாரு, புகழை கொடுக்கக்கூடியவர் இந்த மீடியா ஃபீல்டில். ஸோ செவ்வாய் பகவான் சேர்ந்ததுனாலதான் அவங்க தோற்றம் கீற்றம் பார்க்கறதுக்குன்னா நீங்க எல்லாம் வந்து பார்த்தாக்கா ஒரு பெண்ணாக இருந்தால் கூட மேன்லினஸா ஒரு நிகழ்ச்சியை நடத்துறதுல வந்து அவங்க ரொம்ப பாப்புலர். அவங்க அதாவது அவங்க கூட ஒர்க் பண்ற அந்த கோ ஆங்கரிங் ஜென்ஸா இருந்தாங்கன்னு வச்சுங்க, அவங்க வந்து இவங்களுக்கு தான் வந்து இவங்களை ஃபாலோ பண்ணி தான் போகணும். ஒரு ஷார்ட்டா சொல்லணும்னாக்கா இவங்களுக்கு ஒரு பூஜா தூக்குற மாதிரி தான் போகணும். ஸோ இவங்களுக்கு அந்த டேலண்ட்டு, அந்த திறமைகள், அந்த பேச்சு சாதுரியம், அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு, அந்த ஒரு போல்ட்னஸ், அந்த இது எல்லாமே எப்படி நான் பார்த்தீங்கன்னாக்கா உச்சம் பெற்ற சூரிய பகவானோடு சேர்ந்த புதன் பகவான் எந்த நேரத்துல எந்த வார்த்தையை அப்ளை பண்ணணும், எந்த மாதிரி சென்டென்ஸை விடணும், எப்படி வந்து ஆங்கரிங் பண்ணிக்கிட்டு அதுல பார்ட்டிசிபேட் பண்ற ஹோஸ்டெல்லாம் வந்து மடக்கணும், ஒரு தொங்கி போன ஷோவை வந்து எப்படி தூக்கி நிறுத்தணும், ஒரு தொய்வா வந்துகிட்டு இருக்கு அப்படின்னாக்கா அதை எப்படி வந்து அதை சரி கட்டுறது, இது எல்லாமே இவங்களுக்கு வந்து என்னன்னாக்கா பை எக்ஸ்பீரியன்ஸு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி நீங்க நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. எல்லாமே இந்த கிரக அமைப்புகள்னால, இந்த கட்ட அமைப்புகள்னால இவங்களுக்கு வந்துருச்சு. இவங்க மணிமேகலைக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா சிம்ம லக்னம். இவங்க ஜாதகமும் ஒரு வலுத்த ஜாதகம் தான். இவங்களும் வந்து பிரியங்கா ஜாதகத்துக்கு எந்த விதத்துலையும் வந்து ஒரு குறைச்சலான ஒரு ஜாதகமே கிடையாது. அதனாலதான் ஒரு சீனியர் ஆங்கரிங்கே பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு இதுல ஆக்சுவலா இவங்க தான் வந்து ஆங்கரிங் பண்றாங்க. யாரு? மணிமேகலை தான். அவங்க ஹோஸ்டா வந்திருக்காங்க. பிரியங்கா ஆங்கரிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க லைன்ல வந்து கிராஸ் பண்ற மாதிரி அவங்க பேசுறாங்க, இவங்க அதை கட் பண்ணி இவங்க பேசுறாங்க. இதுல நிர்வாகம் வந்து விஜய் டிவி நிர்வாகம் வந்து யார் பக்கம் சப்போர்ட் அப்படின்றது வந்து அதை நம்ம வந்து முடிவெடுக்கவே முடியாது. ஏன்னா எந்த நேரத்துல எப்படி யார் பக்கம் சப்போர்ட்டா இருப்பாங்க, என்ன ஒரு டிசிஷன் எடுப்பாங்க அப்படின்றது சொல்லவே முடியாது. ஒருத்தரை வெளியே அனுப்பிடுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தாக்கா அவங்கள வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒருத்தரை நினைச்சாக்கா ஒரு ஹோஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா அவரை வந்து கடைசி வரைக்கும் பிடிச்சி வைப்பாங்க. டைட்டில் வின் பண்ணுவாங்க, கப்பை அடிப்பாங்கன்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா கப்பை விட்டு வந்த வழியே திரும்பி போவாங்க. விஜய் டிவி பொறுத்த வரைக்கும் அந்த மேனேஜ்மெண்ட் எடுக்கிற முடிவுகள் தான் இது எல்லாமே வந்து மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியா, வியாபாரத்திற்கான தந்திரங்களா அப்படின்றத நம்ம வந்து அனலைஸ் பண்ணவே முடியாது. இல்லை அனலைஸ் பண்ணணும்னு நினைச்சோம்னாக்கா அது பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எது எப்படி இருந்தாலும் ஆங்கரிங்க்கு வந்தவங்க மணிமேகலை குக்கு வித் கோமாளில, ஹோஸ்டா வந்தவங்க பிரியங்கா தேஷ்பாண்டே. ஆங்கரிங் பண்றவங்களுக்கு வந்து இவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கைடன்ஸ் கொடுக்க கூடாது. ஆனா இங்க மாறி மீறி நடந்திருக்கு. ஏன்னா பிரியங்கா தேஷ்பாண்டே பாத்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய ஜாதகம் வலுத்ததுனாலயோ தெரியல, அவங்க எப்பவுமே வந்து ஒரு டாமினேஷன் தான். அதே மாதிரி டாமினேஷன் வந்து மற்றவங்க வந்து அதை எடுத்துக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். பட்டு மணிமேகலை ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்கா குரு பகவான் சிம்மத்துல இருக்காரு, 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு, 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, வம்பு வழக்கு ரோக சத்துருஸ்தானத்துல. இவங்களுக்கும் சூரியன் உச்சம். கூடவே பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவானும் இருக்காரு, அதுவும் பாக்கிய ஸ்தானத்துல இருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்னாக்கா பிரியங்கா தேஷ்பாண்டேயை பொறுத்த வரைக்கும் பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம், உண்மையே சொல்வேன் நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும், ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே அப்படின்ற ஒரு ட்ரெண்ட்ல அவங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. மணிமேகலையை பொறுத்த வரைக்கும் ராமே ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை, நான் தாண்டா என் மனசுக்கு ராஜா, வாங்குங்கடா வெள்ளியில் கூஜா மணிமேகலை. இதுல வந்து சீனியாரிட்டிக்கும் ஜூனியாரிட்டிக்கும் நடுவில் நடந்த மோதலா, ஒரு ஆங்கருக்கும் ஒரு ஹோஸ்டுக்கும் நடந்த மோதலா, ஒரு விஜய் டிவி நிர்வாகமே இந்த மாதிரி ஒரு ஆங்கரையும் ஒரு ஹோஸ்டையும் ஒரு மோதல்ல உருவ வச்சு அவங்களுக்குள்ள ஒரு மோதலை உருவாக்கி அந்த மோதல் மூலமா ஒரு பப்ளிசிட்டி தேடுதா, டிஆர்பி ரேட்டை ஏத்துதா? இது எதுவுமே கிடையாது. அஸ்ட்ராலாஜிக்கலான ஒரு மேட்ரு தான் இதுல. மேட்ரு ஆஃப் ஃபேக்டா உண்மை. பிரியங்கா ராகுவின் சாரம் பெற்ற, ராகுவின் பலம் பெற்ற ஒரு ஜாதகம். இந்த அம்மா மணிமேகலை சுக்கிர பகவானின் சாரம் பெற்ற பலம் பெற்ற ஒரு ஜாதகம். ஏன் அப்படின்னாக்கா இவங்களுக்கு ராகு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவானோட கூட ரெண்டாம் இடத்துல இருக்காங்க. யாருக்கு? பிரியங்காவுக்கு. இவங்களுக்கு சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா பாக்கியஸ்தானத்துல இருக்கிறாங்க. பாக்கியஸ்தானன்றது ஒன்பதாம் ஸ்தானம்ன்றது ஒரு முக்கியமான ஸ்தானமா இருந்தாலும் இரண்டாம் ஸ்தானம்ன்றது தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல பிரியங்காவுக்கு ராகு பகவான் உட்காந்துட்டாரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா சுக்கிர பகவானின் media related all jobs and works, அது சினிமாவாகட்டும், டிராமாவாகட்டும், ஷார்ட் ஃபிலிம் ஆகட்டும், இல்லை யூடியூப் ஆகட்டும், இல்லை எந்த ஒரு சோசியல் மீடியாவாகட்டும், எல்லாத்துக்குமே போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் பலம் பெற்று இருந்தால் மட்டுமே இந்த ஒரு மீடியால, அது எனி டைப் ஆஃப் மீடியா, அதுல வந்து புகழ் பெற முடியும், பைசா சம்பாதிக்க முடியும், மேல மேல முன்னுக்கு வர முடியும். ஆனால் அந்த சுக்கிர பகவானுக்கே தலைவன் பிக் பாஸ்ன்னு பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவான். இப்ப புரிஞ்சுதுங்களா? விஜய் டிவி வந்து யாருக்கு வேணா பிக் பாஸா இருக்கலாம், ஒரு கமலஹாசனுக்கே பிக் பாஸா இருக்கலாம், ஒரு விஜய் சேதுபதிக்கே பிக் பாஸா இருக்கலாம். அதுல ஒர்க் பண்ணிட்டு இருக்க, ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்கிற பிரியங்கா தேஷ்பாண்டேன்றவங்க அவங்க வந்து அவங்க ஷோல யாரெல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்களோ, அது ஆங்கராகவே இருந்தா கூட சரி, ஹோஸ்டாவே இருந்தா கூட சரி, இவங்க தான் பிக் பாஸ். Because of அந்த டிராகன் ஸ்டைல் என்று சொல்லக்கூடிய அந்த ராகுவின் பவரை, ராகுவின் தன்மையை, ராகுவின் சாரத்தை, அந்த உச்ச பலனை வாங்கின ஒரு இடத்துல பிரியங்கா தேஷ்பாண்டே இருக்கிறாங்க. ஸோ அவங்க தான் டாப்ல இருக்காங்க. சுக்கிர பகவானின் தலைவன் ராகு பகவான்னு சொல்லிட்டேன். அப்ப இப்ப இந்த மோதல் நடக்குது, இந்த சண்டை நடந்திருக்குது, இவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, மணிமேகலை இந்த மாதிரி நடந்தது, இந்த மாதிரி நடந்தது, சில காரசாரமான ஒரு கருத்து வேறுபாடுகள்லாம் வந்திருக்கு, பிச்சை எடுத்தாலும் எடுப்பேன், அதை செய்ய மாட்டேன் அப்படின்னாக்கா என்ன, இது ஒரு கான்ட்ரவர்ஷியலான கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எப்படி போகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு லக்னம் வந்து பிரியங்காவுக்கு தனுர் லக்னம், லக்னாதிபதி குரு பகவான். ஸோ பிரியங்கா தேஷ்பாண்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஸ்ட்ராலாஜிக்கலா, ஒரு ஜாதக ரீதியா, ஜோதிட ரீதியா பார்த்தீங்கன்னா அடுத்தவன் போலப்ப கெடுக்கிறதுக்கு அந்த அம்மா ஒரு ஆளே கிடையாது. நம்ம வந்து பிரியங்காவுக்கு வந்து நம்ம வந்து ஜால்ரா அடிக்கல, பிரியங்கா தேஷ்பாண்டேவை தூக்கி விட்டு பேசல. மேட்டர் ஆஃப் ஃபேக்டா அவங்களுடைய அந்த டேட் ஆஃப் பர்த்தை கூகுள்ல இருந்து எடுத்து அதற்கான கட்டங்களை ஆராயும் பொழுது அதுல கிடைச்ச ஒரு நெட் ரிசல்ட் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஸோ முடிஞ்சா அவங்க வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு குருஸ்தானத்துல இருந்து வழிதான் காட்டுவாங்களே தவிர வழியை ஏற்படுத்த மாட்டாங்க. ஐ மீன் ரூட்டு தான் காட்டுவாங்களே தவிர பெயினை தரமாட்டாங்க. அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுவாங்களே தவிர உபத்திரவம் பண்ண மாட்டாங்கன்றது அவங்க ஜாதகத்துல இருக்கு. இன்னொன்னு மணிமேகலை ஜாதகத்துல சிம்ம லக்னம், ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை, அந்த மாதிரி சிம்ம லக்னத்துக்கு அதிபதி சூரிய பகவான். இவங்க மோதுறதுக்கு இவங்க தயங்க மாட்டாங்க, அஞ்ச மாட்டாங்க. கன்க்ளூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது இருக்கு முடிவுரை. தனுர் லக்னத்துக்கு அதிபதி குரு பகவான், சிம்ம லக்னத்துக்கு அதிபதி சூரிய பகவான். குரு அண்ட் சூரியன் ஃப்ரெண்ட்லி பிளானட். இன்னொன்று தனுர் லக்னத்துக்கு சிம்ம லக்னம் 9 என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்துக்கு உரியவராக ஆகுறாங்க. சிம்ம லக்னத்துக்கு தனுர் லக்னம் 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானம் ஆகுது. ஸோ இவங்களுடைய இந்த கருத்து மோதல் பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ம ஜென்மமா தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது. சார் அப்ப போன ஜென்மத்திலையும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்களா இவங்க அப்படின்னீங்கன்னாக்கா இருக்கலாம். விட்டகுறை தொட்டகுறை இந்த ஜென்மத்துல கண்டினியூ ஆகுது. ஆனால் இவங்க இவ்வளவு பரபரப்பா இவ்வளவு இதா போனாலும் நம்மளுடைய அஸ்ட்ராலாஜிக்கல் சேனல் ஆஸ்ட்ரோ ராஜேஷ் ரவீன்கரன்ல நம்ம இன்னைக்கு ப்ரிடிக்ட் பண்றது கூடிய சீக்கிரத்துல இவங்க ரெண்டு பேரும் வந்து இப்படி இருக்கிறவங்க, கீரியும் பாம்புமா இருக்கிறவங்க, எலியும் பூனையுமா இருக்கிறவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேருவாங்க, ஃப்ரெண்ட்ஸாக ஆவாங்க. அதுவும் நடக்கத்தான் போகுது. நீங்க பார்க்க போறீங்க. அன்னைக்கு அவர் ஆஸ்ட்ரோ Rajesh Ravinkkaran கரெக்டா சொன்னாரு, அது நடந்திருக்கு அப்படின்றத நீங்க ரியலைஸ் பண்ணுவீங்க. ஏன் தனுர் லக்னம் சிம்ம லக்னம் ஃப்ரெண்ட்லி பிளானட்ஸு. தனுர் லக்னத்துக்கு அதிபதி குரு பகவான், சிம்ம லக்னத்துக்கு அதிபதி சூரிய பகவான். குரு பகவான சூரிய பகவான் பகைச்சுக்குவாரா, இல்ல சூரிய பகவான குரு பகவான் அட்ஜஸ்ட் பண்ணி போகாம இருப்பாரா? என்னன்னா குரு பகவான் வந்து தனுர் லக்னம் பிரியங்கா தேஷ்பாண்டே ஓடுதுன்றதுனால அவர் அந்த குருன்றதை அவர் காட்டுவார். குருன்னா என்ன? சீனியாரிட்டி. இவர் சூரிய பகவானின் தன்மை என்ன அப்படின்னாக்கா நெருப்புடா, நெருங்குடா, முடியுமா, அதுதானே சூரியன். அப்படின்னும் போது இங்க ராகு பகவான் மீடியாவுக்கு ஹெட்டு, அதுதான் இங்க பிரியங்கா தேஷ்பாண்டே. ஸோ இன்னைக்கு மோதலா இருக்கிறது நாளைக்கு சாதலாகி காதலாக கனியும். இதுதான் net result. CWC Cooku with Comali Priyanka Deshpande Manimegalai fight, tough fight போயிட்டு இருக்குன்ற மாதிரி இருக்கும். நீ அடுத்தடுத்து வர நியூஸ்களில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஷோ பண்றாங்க, அது இந்த ஷோவோ வேற எந்த ஷோவோ சேர்ந்தாங்க பண்றாங்க அப்படின்ற மாதிரியும் ரிசல்ட்டு வரும். என்ன இருந்தாலும் டிராகன் ஸ்டைல் டிராகன் ஹெட் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் கேது பகவானின் சாரத்தை தன்மையை உச்சத்தில் உள்ள மீடியா பவரை வாங்கியவர் பிரியங்கா தேஷ்பாண்டே. அதனாலதான் அவரு அந்த ஃபீல்டுல கட்ட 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 கடன்னு யாருன்னா அவங்களுக்கு தடையா இருந்தாங்களோ எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி தூள் கிளப்பி அவங்க ட்ராக் தனி ட்ராக்ன்ற மாதிரி பிரியங்கா தேஷ்பாண்டே அவங்க இன்னைக்கு ஒரு டாப்ல இருக்காங்க. மணிமேகலை ட்ராக்கு அப்படி இல்லை, அப்படியே ஒரு தெல்லிய நீரோடை போல அப்படியே ஒரு சைலண்டா அப்படியே மெதுவாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படியே வந்துகிட்டு இருந்தது. என்ன இருந்தாலும் இவங்களுக்கு தலைவன் சுக்கிர பகவான் தலைவன் யாருன்னா ராகு பகவான் போது இது இந்த கருத்து மோதல் கருத்து வேறுபாடுனா இதெல்லாம் வந்து அப்படியே ஒரு பாசிங் க்ளவுட் மாதிரி அப்படியே மறைஞ்சு கூடிய சீக்கிரத்துல இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் சுச்சுவேஷன்ஸ் உருவாகும். இதை மார்க்கெட்டிங்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மார்க்கெட்டிங்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா பிளான் பண்ணி நடக்கிறது. இது பிளான் பண்ணாத அன்எக்ஸ்பெக்டடா வந்து நடந்த ஒரு எமோஷனல் வார். பட் இந்த எமோஷனல் வார்ல இன்னைக்கு இப்படி இருக்கிறவங்க நாளைக்கு இப்படி ஆவாங்க. ஜோதிட ரீதியான உண்மை. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து கொண்டு ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.